என் பெயர் தீபா. எனக்கு ஓவியங்கள் பிடிக்கும். ஒரு வெறும் வெண்மை சுவரில் நான் கனவுகளை காண ஆரம்பித்தேன். எங்க அம்மா சொல்லுவார், உன் கையால் மட்டும் இல்லடி, உன் மனசோடவே வரைக்கும் ஓவியமா மாறும். எனக்கும் நம்பிக்கை வந்தது. அப்பா ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், நகைச்சுவை பேசுவார். நீ என் வீட்டுக்குள்ள மட்டும் ஓவியம் போடுற மாதிரி என் மனசுக்குள்ளயும் நிறம் பூசரேடி என்று சொல்லுவார். நான் சிரிக்கிறேன். என் தோழன் கார்த்திக் கூட எப்போதும் என்கிட்ட ஓவியங்கள் கேட்பான். ஒரு நாள் என் வீட்டு சுவரில் நான் ஒரு பெரிய மரத்தை ஓவியமா வரைந்தேன். அடுத்த நாள் காலை அந்த சுவரிலிருந்து ஒரு சிறிய வெளிச்சம் வந்தது. இது உன்னுடைய நம்பிக்கையின் சக்தி என்றாள். அப்பா அதைக் கண்டு, நம்ம வீட்டு சுவர் வேற மாதிரி தாமரையா வந்திருக்கு என்று மீண்டும் நகைச்சுவை. அந்த மாயாஜால மரம் என்னோட பக்கத்தில் ஒரு பறவை ஒட்டிக்கொண்டது. அது பேச ஆரம்பிச்சது. உன்னோட ஆசைகள் இந்த மரத்தோட கிளைகளாக வளரப்போகுது. அந்த நாள் முதல் என் வீட்டுக்குள் எல்லா சுவரும் ஒரு கற்பனையின் கதையாக மாறின. கார்த்திக் வந்து, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான வாழ்க்கை நமக்கு மட்டும்தான் இல்லடி, இது உன்னால சாத்தியமானது என்றான். நான் ஒரு நாள் என்னோட அப்பா அம்மாவுக்கு ஓர் ஓவியம் சுவரில் வரைந்தேன். நம்ம மூவரும் சேர்ந்து ஒரு சூரியனுக்கு கீழே நின்று சிரிக்கிற மாதிரி. அந்த ஓவியம் சுவரில்தான், ஆனா அதிலிருந்து ஒரு மெல்லிய வெப்பம் நம்மை சுற்றி நிறைந்தது.